வணக்கம். சுரேஷ் TikTok தளத்தினூடாக இரவு நேர செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். உங்களுடன் நான் செல்வரூபன் அருள்மொழி. முதலில் தலைப்புச் செய்திகள். மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக துப்பாக்கிச் சூடு, இருவர் உயிரிழப்பு. துப்பாக்கிச் சூடு சம்பவங்களை உடனடியாக கட்டுப்படுத்துக. மன்னார் விவகாரம் தொடர்பில் அரசிடம் சையத் வேண்டுகோள். மன்னாரில் துப்பாக்கிச் சூட்டை அடுத்து சந்தேக நபர்களை கைது செய்ய விசேட பாதுகாப்பு நடவடிக்கை. இரணைமடு நீர்த்தேக்கத்தின் 105வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு பானைகளில் பொங்கல். தொடர்வன விரிவான செய்திகள். மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக துப்பாக்கிச் சூடு, இருவர் கைது, இருவர் உயிரிழப்பு. ஆபத்தான நிலையில் மேலும் இருவர் வைத்தியசாலையில் அனுமதி. வழக்கு விசாரணைக்காக வந்தவர்கள் மீது மோட்டார் சைக்கிள் வைத்து இருவர் சரமாரியாக துப்பாக்கிச் சூடு. மாட்டு வண்டி சவாரி போட்டியில் ஏற்பட்ட முறுகலை அடுத்து படுகொலைக்கு பழிவாங்கல் நடவடிக்கை. மன்னார் நீதிவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக நேற்று வியாழக்கிழமை காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். வழக்கொன்றுக்காக நீதிமன்றத்திற்கு வருகை தந்தவர்களை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளது. இதன் போது 3 ஆண்கள் மற்றும் ஒரு பெண் உள்ளிட்ட 4 படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் படுகாயமடைந்தவர்களில் 2 ஆண்கள் உயிரிழந்துள்ளனர். மன்னார் நெச்சிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த சவேரியன் அருள் மற்றும் செல்வகுமார் ஜூட் ஆகியோரே உயிரிழந்துள்ளனர். படுகாயமடைந்த ஆண் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். உயிரிழந்த இருவரும் படுகாயமடைந்த ஆண் ஒருவரும் நேற்று வியாழக்கிழமை மன்னார் நீதிமன்றத்தில் இடம்பெறவிருந்த வழக்கு விசாரணைகளுக்காக வருகை தந்த போதே மோட்டார் சைக்கிளில் வந்த ஒருவர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு விட்டு தப்பிச் சென்றார் என்று தெரிய வந்துள்ளது. மாட்டுவண்டி போட்டி தொடர்பில் மன்னாரில் உள்ள 2 கிராமங்களுக்கு இடையே நிலவும் முறுகல் காரணமாக இதுவரையில் 6 பேர் உயிரிழந்துள்ளனர். சந்தேக நபர்கள் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்வதற்கு கைத்துப்பாக்கியை பயன்படுத்தியுள்ளனர்.
உந்துருளியில் பயணித்தவர்களில் ஒருவர் உந்துருளியில் இருந்து இறங்கி துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நபரும் உயிரிழந்த இருவரும் 2022ஆம் ஆண்டு மன்னார் உயிலங்குளம் பகுதியில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. 2022ஆம் ஆண்டு ஜூலை 8ஆம் திகதி உயிலங்குளத்தில் நடைபெற்ற மாட்டு வண்டி சவாரி போட்டி தொடர்பான முறுகல் ஒன்றை அடுத்து ஏற்பட்ட மோதலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு சகோதரர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். அதற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 23ஆம் திகதி மன்னார் அடம்பன் பகுதியில் 2 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அதன் தொடர்ச்சியாக நேற்று தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிலங்குளம் பகுதியைச் சேர்ந்த ஜேசுதாசன் என்ற போதைப்பொருள் வர்த்தகர் ஒரு தரப்பு கொலையுடன் தொடர்பு பட்டுள்ளதாகவும் அவர் தற்போது வெளிநாட்டில் உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபரை கைது செய்வதற்கான சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை உடனடியாக கட்டுப்படுத்துக. மன்னார் விவகாரம் தொடர்பில் அரசிடம் சையத் வேண்டுகோள். நாட்டில் இடம்பெற்று வரும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை தடுத்து நிறுத்துவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் என்ற வகையில் நான் ஜனாதிபதி தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்திற்கும் மற்றும் அனைத்து பாதுகாப்பு படை பிரதானிகளிடமும் தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறேன் என சஜித் பிரேமதாச தெரிவித்தார். இது குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் தெரிவிக்கையில், 2025ஆம் ஆண்டின் ஆரம்பத்துடன் கடந்த 16 நாட்களில் மாத்திரம் 5 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருப்பது பாரதூரமான நிலைமை என்பதை நான் முதலில் சுட்டிக்காட்டிக் கொள்கிறேன். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 5 பேர் உயிரிழந்து மேலும் 4 பேர் காயமடைந்துள்ளனர். இவ்வாறானதொரு சூழ்நிலையில் நாட்டின் சிவில் பிரஜைகள் தமது அன்றாட நடவடிக்கைகளை சுதந்திரமாக மேற்கொள்வதில் நிச்சயமற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. மன்னார் நீதவான் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக நேற்று வியாழக்கிழமை இருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ள நிலையில் இவ்வாறான பரிதாபகரமான சம்பவங்களை தடுத்து நிறுத்துவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் என்ற வகையில் நான் ஜனாதிபதி தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்துக்கும் மற்றும் அனைத்து பாதுகாப்பு படை பிரதானிகளிடமும் தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறேன்.
இந்நிலை அதிகரிக்குமானால் அது சாதாரண மக்களின் வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கும் மக்களுக்கு சுதந்திரமாக தமது நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்வதற்கும் தடங்கலான காரணமாக இருக்கும் என்பது எனது கருத்தாகும் என்று தெரிவித்தார். மன்னாரில் துப்பாக்கிச் சூட்டை அடுத்து சந்தேக நபர்களை கைது செய்ய விசேட பாதுகாப்பு நடவடிக்கை. மன்னார் நகரம் உள்ளிட்ட பகுதிகள் உச்சகட்ட பாதுகாப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளது. மன்னார் நீதிமன்றத்துக்கு முன் நேற்று துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டிருந்ததுடன் அதில் இருவர் உயிரிழந்துள்ளனர். எனவே குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்கள் மன்னார் போலீசார் இராணுவத்தினருடன் இணைந்து விசேட தேடுதல் வேட்டைகளிலும் ஈடுபட்டுள்ளனர். இரணைமடு நீர்த்தேக்கத்தின் 105வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு பானைகளில் பொங்கல். இரணைமடு நீர்த்தேக்கம் நீர்ப்பாசனத்துக்காக திறந்துவிடப்பட்டு 105 ஆண்டு நிறைவையொட்டி நன்றி செலுத்தும் முகமாக பொங்கல் விழா நேற்றைய தினம் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வு நேற்று காலை 9 மணியளவில் இரணைமடு விவசாய சம்மேளனத்தின் செயலாளர் முத்து சிவமோகன் தலைமையில் கனகாம்பிகை அம்மன் ஆலயத்தில் இடம்பெற்றது. சமய நிகழ்வுகளை தொடர்ந்து பிரதான பொங்கல் 105 பானைகளில் பொங்கல் நிகழ்வு இடம்பெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ். முரளிதரன், நீர்ப்பாசன பொறியியலாளர்கள், விவசாய திணைக்களம் சார் அதிகாரிகள், உத்தியோகத்தர்கள், விவசாய பீட மாணவர்கள், விவசாயிகள் என பலர் கலந்து கொண்டனர். இனி வருவன வெளிநாட்டுச் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கூடுதல் வரிகளை திணித்தால் விளைவுகள் கடுமையாக இருக்கும், அமெரிக்காவை எச்சரித்த கனடா. தங்கச் சுரங்கத்தில் சிக்கி 78 ஆப்பிரிக்கர்கள் பலி. தொடர்பென விரிவான செய்திகள். கூடுதல் வரிகளை திணித்தால் விளைவுகள் கடுமையாக இருக்கும், அமெரிக்காவை எச்சரித்த கனடா. கனடா மீது கூடுதல் வரிகளை விதித்தாலோ அல்லது கனடாவை அமெரிக்காவின் 51வது மாகாணமாக மாற்ற அழுத்தம் தந்தாலோ அமெரிக்கா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என கனடா எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்கவுள்ள டொனால்டு ட்ரம்ப் அண்மையில் கனடா பனாமா கால்வாய் மற்றும் கிரீன்லாந்தை கையகப்படுத்த வேண்டும் என தெரிவித்திருந்தார். இதன்போது குறிப்பாக கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டும் என்றும் கனடாவிற்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் எனவும் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் கனடாவின் பொருட்களுக்கு எதிராக கூடுதல் வரி விதிக்க முடிவு செய்ததால் அமெரிக்காவால் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு கடுமையான வரி விதிக்கப்படும் என கனடா எச்சரித்துள்ளது. இந்நிலையில் ஒவ்வொரு வருடமும் கனடா அமெரிக்காவிற்கு கணிசமான அளவு கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயு மற்றும் மின்சாரத்தை வழங்கி வருகிறது. குறிப்பாக 2024இல் கனடா ஒரு நாளைக்கு சுமார் 2.76 மில்லியன் பீமாக்களை கச்சா எண்ணெயை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்தது. இது அமெரிக்கா கச்சா எண்ணெய் இறக்குமதியில் 60% ஆகும். அந்த அளவிற்கு அமெரிக்கா கனடாவை நம்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தங்கச் சுரங்கத்தில் சிக்கி 78 ஆபிரிக்கர்கள் பலி. தென்னாப்பிரிக்காவில் சட்டவிரோத சுரங்கம் தோண்டி அரசுடன் மோதலில் ஈடுபட்டு கடந்த 2 மாதமாக சுரங்கத்தில் சிக்கி தவித்த 78 தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளனர். அவர்கள் போலீசார் வலியுறுத்தி வந்தனர். ஆனால் தொழிலாளர்கள் சரணடைய மறுத்து அரசுடன் மோதல் போக்கை கடைபிடித்தனர். இதைத் தொடர்ந்து அவர்கள் தங்கச் சுரங்கத்தில் இருந்து வெளியேற மறுத்தனர். இவ்வாறு கடந்த 2 மாதங்களாக சுரங்கத்தில் தவிக்கும் தொழிலாளர்களை வெளியேற்ற அரசு முடிவு செய்தது. இதற்காக தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் நிறுத்தப்பட்டன. அதைத் தொடர்ந்து 2 கிலோமீட்டர் ஆழ சுரங்கத்தில் உள்ள தொழிலாளர்கள் வெளியேற உதவும் கயிறு மற்றும் கம்பிகளை அகற்றியது. இதனால் உணவின்றியும் நீரின்றியும் கடந்த 2 மாதமாக தவித்த 78 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 160 பேர் மேலே வர முடியாமல் தவிக்கின்றனர். இதனால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. இத்துடன் இரவு நேர செய்திகள் சுரேஷ் TikTok தளத்தினூடாக நிறைவு பெறுகின்றன. உங்களுடன் இருந்து விடைபெறுகின்றேன். நான் செல்வரூபன் அருள்மொழி. நன்றி.
நன்றி அம்மா, நன்றி. சூப்பர். என்ன கணீரன் இருக்கு, மேக் பூட்டிட்டீங்களோ?
இல்ல மாமா, இல்ல.
இல்லை, நல்லா இருக்கு. இன்றைக்கு சவுண்ட் வந்து வித்தியாசமா இருக்கு இன்றைக்கு.
ஸ்லோவா வாசிச்சேன். கிளியர் சொல்லிட்டேன்.
ஸ்லோவா வாசிக்க
ஓகே ஓகே ஓகே, நல்லா நல்லா இருக்குது. சவுண்ட் நல்லா இன்றைக்கு நல்லா தெளிவாகி நல்லா இருக்கு. இன்றைக்கு மாற்றமாக இருக்குது. இன்றைக்கு தான் நீங்கள் வாட்சியெல்லாம் நல்ல ஒரு இதாக இருக்குது, பெஸ்ட்டாக நல்லா இருக்குது. சரி, நீங்கள் படுக்கிற நேரம். ஓகேம்மா, வாழ்த்துக்கள். வேறு ஏதாவது? வேறு என்னத்தை? சரி, ஓகே ஓகே, நீங்கள் படுக்கிற நேரம். ஓகேம்மா, நீங்கள் போட்டு வாங்க. நன்றி. நாளைக்கும் ஒரு நல்ல செய்திகளோட வாங்க. அண்டண்டையான செய்தியெல்லாம் அப்பப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே கிடைக்கும். எங்களுக்கு முதல்ல செய்தி தாராக்கு நேரம் இல்லை. செய்திகளை தொகுத்து எடுத்து வழங்குற அளவுக்கு டைமும் இல்லை எங்களுக்கு, பார்த்து பார்த்து தாராக்கு. ஓகே, உங்களோட இப்போ நார்மலாக இப்போ அந்த எங்களோட அர்ஜுனா மாமா இருக்கிறாரா, நான் அவர்கிட்ட ஃபேஸ்புக்கில் போய் போனீங்களன்னு சொன்னால் அவர் ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோக்கள் விடுவார். அப்போ அந்த வீடியோக்களில் இருக்கிற தகவல்களை எடுத்தீங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட தகவல்கள் கூட வரும்னு நினைக்கிறேன் நான். இப்போ கூட அவர் சம்மந்தமாக நீங்கள் கதைக்கலாம். அவர்கிட்ட நீங்கள் அந்த ஃபேஸ்புக்கு அவர்கிட்ட இல்லை இதண்டு போட்டு அவர்கிட்ட இருந்து அவர் என்ன சொல்கிறார், என்ன எல்லாருக்கும் வீடியோவை பார்க்குற சாத்தியம் இல்லை. அப்போ அதுலேயும் கொஞ்சத்தை கூடுதலாக எடுத்து மற்ற செய்திகளை முடிச்சிங்கன்னா சிறப்பாக இன்னும் சிறப்பாக இருக்குமா.